இந்த சாயப்பா சொல்றத முழுசா கேட்டு ஒரே ஒரு லைக் பண்ணு. 10 நிமிஷத்துல நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ என்னிடம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காத. ஒரு நாள் உன் மனசை கேட்டு பாரு. நீ சந்தோஷமா இருந்த நாட்கள்ல என்ன நினைக்கலன்னு எனக்கு வருத்தம் இல்ல. ஆனா கஷ்டம் வந்ததும் உன்னை தாழ்வா நினைக்காத. உன் வாழ்க்கை சிதற மாதிரி தெரிஞ்சாலும் அது சுத்தம் செய்யற நேரம்தான். பழைய வலி, பழைய பயம் இதெல்லாம் போகணும் என்பதற்காக. நீ தள்ளி வைக்கிற கனவுகளுக்கே அதிகமா உன் மனசு வலிக்குது. இப்போ வேண்டாம்னு சொன்னதெல்லாம் ஒரு நாள் இப்போ தானேன்னு மாறும். நீ யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. உன் அமைதிதான் உன் மிகப்பெரிய பதில். நீ தவறு செய்தால் நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். திரும்ப எழுந்து நிற்க உன் கையை பிடிச்சு தூக்குவேன். உலகம் உன்னை புரிஞ்சுக்கலேன்னு நினைக்காத. உன்னை புரிஞ்சுக்க ஒருத்தன் இருந்தா அவன் நான் தான். அமைதியா இரு. உன் வாழ்க்கை வழி தவறல. நான் நடத்துற பாதை தான் இது. ஓம் சாய்ராம்.